ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த கோல பீஸ் வந்து டபுள் டேப் ஸ்டிக்கர் மாதிரி ஒட்டணும். டபுள் டேப் யூஸ் பண்ணி தான் ஒட்டணும். இது நம்ம சாமி ரூம்லேயும் வச்சுக்கலாம், இல்லை பேக்ரவுண்டில் சாமி ரூமுக்கு பேக்ரவுண்டில் கூட வச்சுக்கலாம். வால் ஸ்டிக்கராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா சூப்பராக இருக்கும் இந்த இது. இது நம்ம ஷாப்பில் அவைலபிளாக இருக்குது. நான் இப்படி உங்களுக்கு முருகரை இப்படி வச்சு காமிச்சிருக்கேன். நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். இது நம்ம சாமி வச்சு அலங்காரம் பண்ணுறதுக்கும் பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. நான் கொஞ்சம் சிம்பிளாக தான் பண்ணியிருக்கேன், கொஞ்சம் சாம்பிளுக்காக காட்டியிருக்கேன். உங்களுக்கு எப்படி வேணுன்ற மாதிரி நீங்கள் எப்படி வேணாலும் இதை யூஸ் பண்ணிக்கலாம் அந்த பீஸை. இந்த பீஸ் வந்து கொஞ்சம் பிளாஸ்டிக்குன்னு சொல்ல முடியாது, பேப்பர்னு சொல்ல முடியாது, ரெண்டும் கலந்த மாதிரி ஒரு ஸ்டிக்கர் இது. நல்ல கனமாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குது. நம்ம ஸ்டிக் பண்ணியும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை பூஜை அலமாரியில் அப்படியே வச்சு அதை சாமியோ இல்லை விளக்கும் ஏற்றிக்கலாம். Thank you friends.